சண்டே ஸ்பெஷல் எல்லாம் நிறைய கூட்டங்கனால வீடியோ பண்ண முடியல.
ஏ பண்ணு, அவர் வணக்கிறாருல, நீ பண்ணு.
சிக்கன் மொதையே வந்திருக்கணும். அதெல்லாம் வதக்கி விட்டா.
இல்ல, இப்பதானே வணக்கிறா.
இஞ்சி பூண்டு போட்டியாடா?
ம்.
மொதல் எண்ணெய் ஊற்றி சொல்லுடா.
எண்ணெய் ஊற்றி பட்டை, அந்த கரம் மசாலா இதெல்லாம் போட்டுக்கணும்.
ஆ ஆ அப்புறம் ஆ
அப்புறம் வெங்காயம் அரைச்சி ஊற்றிக்கணும்.
சோம்பு கீம்பு எல்லாம் போட்டு,
அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு தக்காளி அரைச்சி,
ஆ எவ்வளோ கறிக்கு எவ்வளோ எவ்வளோ?
சோம்பு போட்டு.
அதெல்லாம் அவங்க அரைச்சி தருவாங்க, நம்ம போடுவோம்.
இது வீடியோவில் சொன்ன ஒத்துக்கோங்களா? எவ்வளோ கறிக்கா?
3 கிலோ.
3 கிலோ சிக்கனுங்க, ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம், 100 இஞ்சி, 100 பூண்டு, 100 பூண்டு எல்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றி, கடலை எண்ணெயாடா,
எங்க செய்ய வச்சிருக்கிறியா?
ம்.
ஆமா.
கடலை எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிட்டு இருக்கா. எங்கள் பேத்தியே சமைக்கிறாளாம். எப்பயும் நான் சமைப்பேன், இப்போ அவள் சமைக்கிறான்னா சரி விட்டுட்டோம்.
தாரிணி நல்லெண்ணெய் ஒரு படி கொண்டாந்துருக்குறாங்க. வணக்கும் போது வணக்கம்.
பெரிய பொண்ணுடைய பொண்ணு
நீ எப்படி அதுலயே வணக்கிக்கோ.
அது ஊற்றும் போதே எனக்கு தெரியும்.
அப்போ கிளறிட்டா.
இப்ப வேணாம்.
அதில் 2 முறை கழுவுனா போனுங்க, சும்மா கழுவிட்டு இருக்காத.
ஆமா கண்ணு, ஒரு முறை தான் நான்லாம் கழுவுறேன்.
2 முறை அவன்னா அப்படியே கோழி நறுக்கி தரான், அவன் கை படுது.
அவங்க கழுவி தான் தராங்க.
3 கிலோ சிக்கனு குழம்பு வறுவலா?
ஆ ஆமா.
3 கிலோ சிக்கனில் 1 கிலோ குழம்பு, 2 கிலோ வறுவலா?
இல்ல, 3 கிலோவும் வேக வச்சு 3 கிலோவும் வறுவல்.
ஆ அப்புறம்
குழம்பு தனியா எடுத்துக்கிறது, கறி வறுவல்.
ஓ இதெல்லாம் ஒரு 10-15 டிக்கெட் இருக்குங்க. நல்லா கச்சா முச்சான்னு நைட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு 2 மணிக்கு தான் வந்தோம், ரிசப்ஷனுக்கு போயிட்டு. அதனால் முழு வீடியோ எடுக்க முடியல. சண்டே ஸ்பெஷல் இதுதான். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. அடுத்தது சிக்கன் போட்டு 3 கிலோ சிக்கன் வறுவல், சிக்கன் குழம்பு. அடுத்த வாரம் எங்கள் பையன் மருமகள்லாம் வராங்க. வில்லேஜில் போயிட்டு அந்த பூந்தோட்ட வீட்டில் போயிட்டு அப்போ நல்லா செஞ்சுக்கலான்னு இப்போ இந்த சிம்பிளாக செஞ்சிட்டோம். அவ்வளோதான் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் இதுதான்.
கண்ணு ஊத்தன.
இப்போ அடுத்து உடனே கறி போட்டு நல்லா வதக்கி, அப்புறம் நான் தான் எப்பயுமே சிக்கன் மசாலா வீடியோ போடுறேன்ல, அதே தாங்க சண்டே ஸ்பெஷல் போட்டு மஞ்சத்தூள் மசாலாலாம் சிக்கன் மசாலாலாம் போட்டு அப்படியே பரட்டி 3 கிலோ வறுவல், சிக்கன் குழம்பு அதிலே.
கண்ணு இந்த.
இப்போ எங்கள் பேத்தி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நிறைய தடவை செஞ்சுட்டியாடா?
ஆ.
ஆஹா. அப்படியே கிளறி மசாலாலாம் போட்டு சிக்கன் மசாலாலாம் போட்டு குழம்பு கொதிக்கிட்டு இருக்கு. சண்டே ஸ்பெஷல் சிக்கன் கிரேவி, குழம்பு, சிக்கன் கிரேவி எல்லாம் ஒரு புடி பிடிச்சி ஒரு ரவுண்டு காலி ஆயிடுச்சு காலையில். இது மீதி மறந்துட்ட வீடியோ எடுக்க நிறைய செட்டுங்கெல்லாம் ஒரு 10-20 டிக்கெட்டாக எல்லாம் மறந்துட்டோம். எல்லாம் சாப்பிட்டோம்ல. நேற்று மேரேஜ் ரிசப்ஷன் போயிட்டு 2-3 மணி ஆயிடுச்சு தூங்க. அதனால் எல்லாமே படுத்துட்டோம். அப்படியே கிரேவி அப்படியே மசால் போட்டு அப்படியே இஞ்சி பூண்டு போட்டு அப்படியே கிரேவி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ மதியம் சாப்பாட்டுக்கு காலையில் ஒரு ரவுண்டு முடிஞ்சிருச்சு.
குழம்பு பாருங்கள், இதில் முக்கால் குண்டா மேலே வச்சாங்க, எல்லாம் காலி. எல்லாம் 25 டிக்கெட்டு. இட்லி, சாதம், தோசை எல்லாம் காலி ஆயிடுச்சு. மத்தியானம் இது ரவுண்டு அவ்வளோதான். இந்த குழம்பு, ரசம் இருக்குது, அப்புறம் வறுவல், சிக்கன் வறுவல், சண்டே ஸ்பெஷல். வாங்க எல்லோரும் சண்டே ஸ்பெஷல் சாப்பிட்லாம்.